Praise the Lord. 56ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆமேன். நாம் பயமில்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய நம்பிக்கையை யார் மீது வைக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். எல்லாம் மாயை என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல இன்னொரு ஒரு பகுதியில் தாவீது ராஜா ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறார், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா என்று. ஆமேன். இங்கே தாவீது ராஜா எந்த ஒரு மனிதர் மீதோ இல்லையென்றால் வேற எந்த ஒரு உலக காரியத்தின் மீதும் நம்பிக்கையை வைக்கவில்லை. அவர் தேவன் மீதே அவருடைய நம்பிக்கையை வைத்தார். அதனால் அவர் பயப்படாமல் இருக்கிறார். அதே போல யாராலும் அவருக்கு விரோதமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியவில்லை. ஆமேன். நம்முடைய வாழ்விலும் நாம் நமக்கு பிரச்சனைகள் வரும்பொழுது எனக்கு ஆள் பலமோ பதவி பலமோ பணபலமோ இல்லையென்றால் டேலண்டோ ஞானமோ இல்லையே என்று நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீதே வைப்போம். அப்பொழுது மாத்திரமே நாம் பயப்படாமல் இருப்போம். அதே போல எந்த ஒரு காரியத்தினாலும் நமக்கு விரோதமாக ஒன்றும் செய்ய முடியாது. ஆமேன். அதை தான் இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று. ஆமேன். ஆகையால் எந்த ஒரு காரியத்தின் மீதும் கிடையாது, நம்முடைய தேவன் மீதே நம்முடைய நம்பிக்கையை வைப்போம். அவரே நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவரே நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஆமேன்.